நல்லா படிக்கணும். என்ன இது எதுக்கு அழுவுறீங்க? சந்தோஷப்படணும், ஓகேவா? நீங்கள் அழுவாதீங்க, எனக்கு அழுவ வந்துடும் அப்புறம். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா செங்கல்பட்டில் ஒரு சிவன் கோயில் மலை மேலே ஏறிச்சா. சரி வரும்போது நம்ம சரி அப்படியே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி திருப்பினா அந்த மலை வந்து நார்மல் மலை மாதிரி இல்லை, செங்குத்தாக இருக்குது. வண்டி ஏற்ற ஏற்ற பயந்துட்டே வந்தோம் நாங்கள் வரும்போது. இங்கேருந்து பார்த்தா இந்த செங்கல்பட்டு ஏரி அவ்வளோ அழகாக தெரியுதுங்க.
இந்த மெயின் ரோடு தெரியுதா?
இதோ இந்த பக்கம் நான் வர வழியில் இந்த வழி பார்த்தேங்க, வர வழியில் பார்த்தேன் இந்த வழியை.
ஆ ஓ, இது நடந்து வர்ற வழியா?
ஆ நேராக இருக்குது பார்த்தீங்களா இங்கேருந்து இருக்குது.
இந்த இடம் வந்து எப்படின்னா மலை உச்சியில் இருக்குது.
ஆமாம்.
மலை ஏதோ மலை ஏறுதுன்ட்டு ஏறணும், பார்த்தா போர்டு அந்த ஆர்ச்சில் வந்து சிவ சிவன் இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே சரி மேலே வந்தோம்.
ம்
ஆமாம், இது தெரியும் மெயின் ரோட்லேருந்து பார்த்தா.
அப்படியா?
ஆமாம், அதான் அப்படி வச்சுருக்காங்க.
நம்ம எதுக்காக இங்கே செங்கல்பட்டுக்கு வந்திருக்கிறோன்னா, நம்ம வந்து அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம்ல, எங்கள் கற்பக விநாயகா காலேஜுக்கு வந்திருக்கும் போது அப்போ எதிர்க்க ஒரு பெட்ரோல் பங்க் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போயிருந்தோம். நம்ம சரி ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் இந்த பொண்ணை மீட் பண்ணணும்.
பேர் என்ன சொல்லு?
Priya.
Riya. என்ன படிக்கிற?
Fifth standard.
நல்லா படிப்பியா? ஆ?
என்னன்னு கேட்டால் அவங்க வந்து சிங்கிள் மதர், அவங்க வீட்டுக்கார் வந்து பிரெயின் டியூமர்னால இறந்துட்டுருக்காரு அவர். சரி, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொன்னாலே இந்த படிப்புக்கு ஹெல்ப் பண்ணோன்னா நம்ம அந்த 1 இயர் வந்து கடந்து வர்றது நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம இருந்துட்டு வந்திருக்கணும்ல, அதனால அந்த படிப்புக்கு ஹெல்ப் பண்ணால் போதும் பசங்களுக்கு. நல்லா படிக்கணும்னா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, ஓகேவா? சரி ஓகே, நம்மளால் முடிஞ்சது வந்து இந்த ஃபீஸ் கட்டிடலாம் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தான் கட்டியிருக்கிறோம். எதுக்கு இப்போ அழுவுறீங்க?
இல்லை, 2000 பேலன்ஸ் இருக்குது. நான் அந்த பில்லு ஃபஸ்ட் டேர்முக்கு நாங்கள் வாங்க மாட்டோம், ஜூன் பாதியில் வாங்குவோம். அது சரி அப்புறம் மொத்தமாகவே அந்த
இல்லை, நீங்கள் மொத்தமாகவே சொல்லிவிடுங்க, மொத்தமாகவே அவங்கள கேட்க வேண்டாம் இதுக்கப்புறம்.
அதையும் அதனால தாங்க உங்களை கேட்டுட்டு போடலான்னு தான் சொன்னோம்.
இல்லை, அவங்ககிட்ட எதுவும் கேட்க வேண்டாம், ஃபுல்லாகவே போட்டுருங்க.
இப்போ எதுக்கு அழுவுறீங்க? சந்தோஷப்படணும், ஓகேவா?
தேங்க்ஸ்க்கா. நான் பாப்பாக்காகன்னு நான் நின்னதே கிடையாது.
ரியா நல்லா படிக்கணும், சரியா?
ஏன்னா கூட பிறந்தவங்க அப்பா அம்மா நான் யார்கிட்டயுமே இதுக்காக நின்னது கிடையாது. எனக்காக முன்னாடி வந்து செய்யும் போது அது எனக்கு ரொம்ப
நீங்கள் அழுவாதீங்க, எனக்கு அழுவ வந்துடும் அப்புறம்.
ஆமா ரியாம்மா, எனக்கு கண்ணு கலங்குது, நீங்க யாரும் கண்ணு கலங்காதீங்க, சரிங்களா?
காலையில எழுந்துச்சி வேலைக்கு, இங்கே பெட்ரோல் பங்க்குக்கும் வேலைக்கு போவேன், ஹோட்டலுக்கும் வேலைக்கு போவேன்.
சரி சரி,
பிஎஸ்சி படித்த வேலையும் கிடைக்கல, பிடிச்ச வேலையும் நான் செய்யலை. கிடைச்ச வேலையை என் பிள்ளைக்காக செய்யணுன்ட்டு நான் போய் எச்ச தட்டு கூட எடுத்திருக்கேன். நான் அதுக்காக வந்து ஃபீல் பண்ணதே கிடையாது. பாப்பாவை அப்பா அம்மா பார்த்துக்கிறாங்க, நான் தைரியமாக விட்டுட்டு வேலைக்கு போகிறேன்.
கஷ்டம்தான்.
எனக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லையா, அதனால தான் அப்பா அம்மா பாதுகாப்பில் இருக்குது.
அதுதான் வேணும் மெயினாக.
பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் 1 hour எக்ஸ்ட்ரா
ஆனால் தைரியமாக வளங்க, அது மட்டும் போதும். தைரியமாக வளர்த்தாலே போதும் குழந்தைய, பொம்பளை குழந்தைய. ஓகேவா?
தேங்க்ஸ்க்கா.
இந்தாடா தியா. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், குழந்தைய அப்படிலாம் பண்ணக்கூடாது.
இல்லை, நீங்கள்
ஆஹா, நோ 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 நோ, அதெல்லாம் ரொம்ப தப்பு. இந்தா, பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு சொல்லு. எடுத்து பாரு. இந்த கலர் பிடிக்குமா? குழந்தைங்களுக்கெல்லாம் பிங்க் கலர் தானே பிடிக்கும், அதான் பிங்க் கலர் வாங்கினேன். lunch box 2 இதுவாக இருக்கிறது. லஞ்ச் பேக் வாங்கியிருக்கேன், ஓகேவா? அப்புறம் வாட்டர் பாட்டிலு, அதுக்கப்புறம் பென்சில், ஆமாம் பென்சில், ஷார்ப்னர், இரேசர் மூணுமே இருக்கும் இதில், ஓகேவா? இங்கே ஸ்கூலில் கொடுத்துருவாங்க உனக்கு புக்ஸ்லாம், அதனால் யூஸ் பண்ணிக்கோ, படி நல்லா. எதுவாக இருந்தாலும் ஆன்ட்டிக்கு ஃபோன் பண்ணு, ஓகேவா? மிஸ் இல்லை, ஆன்ட்டி.
வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே.
அப்பா அம்மா அப்புறமேட்டுக்கா நிறையவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மிஸ்லாம் ஸ்கூலில் நிறையவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாப்பா படிக்கிறதுக்கும் நல்லாவே என்கரேஜ் பண்ணியிருக்காங்கக்கா.
படிப்பா, அவ நல்லா படிப்பா.
அசால்ட்டா 3 டிஃபன்லாம் பண்ணி இத்தனைக்கும் அவங்களாம் நான் ஃபேமஸ். இன்னைக்கு பார்த்த உடனே எனக்கு அப்படியே ஷாக். நானே யார் எதுக்கு திடீர்னு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன்.
விழிக்கட்டுமே பிள்ளையின் சிறு முதல் சிரிப்பு.
அதுக்கே அவங்க ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக வர வழியில் பார்த்தா சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம் நம்ம, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி சிவனை பார்த்தாலே எனக்கு கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும் எனக்கு எப்போவுமே. அவ்வளோ அப்பா, எனக்கு ஏதோ அப்படியே நேரில் பார்க்குற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி பிரமிப்பாக இருக்கும். என்னன்னே தெரியல, சிவன் கோயில் வந்தால் மட்டும் இந்த மாதிரி நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுருவேன் நான்.
ஒரு மாதிரி பேச்சு வராது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் அதிகபட்சமாக சிவன் கோயில் போனது கிடையாது. 1 2 தான் போயிருக்கேன் நான். இது 3வது கோயில்னு நினைக்கிறேன் அநேகமாக. நம்ம தஞ்சாவூர் போனது அது ஒரே கல்லில் செதுக்குனது லிங்கம். அதான் நான் முதல் முதல் பார்த்த லிங்கம். இந்த மரத்தில் இந்த இலை வந்து காத்தடிக்கும் போது ஒரு சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா? அந்த சத்தம் அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. இதுக்கு நான் ஒரு கயிற்று கட்டில் போட்டு படுத்தான்னு வச்சுக்கோங்க, அப்படி தூங்கலாம்.
எவரோ சொல்லாமல பூக்களோ வாசம் வீசுது.
இவங்களாம் நிம்மதியாக இருக்காங்க. இங்கே பாருங்க,
ம்.
என்ன ஒரு தூக்கம்.
இவங்க அங்கே சொகுசா தூங்குறாங்க. இது இதான்ட்டு சண்டைக்கோழி செம்மையாக இருக்கும்.
ஓ, நீங்கள் சண்டைக்காரங்களா?
இது வீட்டில் ஒன்று வளர்த்தாலும் அவ்வளோ ராஜா மாதிரி இருக்கும்.
நீங்கள் சண்டைக்காரங்களா? நீங்கள் சொல்லுங்க, எங்கே போகிறீங்க?
ஆ? எங்கே போகிறோம்ல, வீட்டுக்கு போகிறோம்.
ஓகே போங்க.
கடைக்கு வந்தோம், டிமார்ட்டுக்கு வந்தோம்.
எங்கே வந்தீங்க?
இது வந்து Mahindra grand city, Mahindra city இருக்குல்ல எய்த்தாப்புல உள்ள டிமார்ட்.
ம். இந்த டிமார்ட்டுக்கும் அந்த டிமார்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
இந்த டிமார்ட்டில் வந்து இந்த கூடை கிடச்சிது.
இந்த ஒரு கூடைக்காக நீங்க
எதுக்குன்னு தெரில, ஆனால் நல்லா இருந்துச்சு பார்க்க.
குட்டியா இல்ல?
எனக்கு வாங்கினதெல்லாம் சொல்லிடாதானே.
ஆ சரி, ஓகே ஓகே. சொல்லலை. உங்களுக்கு ஒரு 2 செருப்பு, ஒரு ஷூவு.
சரி, வரும்போது இதைத்தான் ஜம்ப் பண்ணியா நீ? பெரிய ஏதோ காமன் சென்ஸ்.
நாங்க அப்படித்தான் நாங்க.
நாங்கள் வளசரவாக்கத்துலேருந்து
ஆ
ஷாப்பிங் வந்தோம்.
இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரில. நீங்க ஆனா மகேந்திரா டிமார்ட்டுக்கு வந்தோடனே கொஞ்சம் அழகா தெரியுறீங்களே, எப்படி?
இல்லையா?
ஆ.
இருங்க, ஷூவெல்லாம் மாற்றிடுற, அப்புறம் இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கும்.
ஓ, இதான் உங்க செருப்பா?
இதுக்கு நான் ஷூ வாங்கியிருக்கேன். ஷூவை போட்ட அப்புறம் இன்னும் கொஞ்சம் அழகா இருப்பேன்.
ம் சரி, ஓகே. ஆ ஓகே. நாங்கள் கொஞ்சோண்டு போய் சொன்னா உடனே அதையே நம்பிடுறது. இப்போ எங்கேயாவது நம்ம டூர் போகும்போது என்ன செய்வோம்னா, செருப்புலாம் போட்டுட்டு தான் போவோம்.
ஆ ஆமாம்
ஆனால் அங்கே போய் ஏதாவது செருப்பு ஏதாவது பார்க்கும்போது அந்த செருப்பை மாற்றுவோம்ல, அந்த மாதிரி கூத்து நடக்குது இங்கே.
ஆமாம்.
ஆ
ஏன் வெயில் தாங்க முடியல, கால் கருப்பாயிரும்ல.
ஓ, கால் மட்டும்தான்.
ஆமாம். ஆ ரஃப்பாக போடுறதுக்கு தான்.
ரொம்ப அழகாயிட்டீங்க. ஆமாம், இது கொரியன் ஸ்டைலில் இருக்கீங்களா நீங்கள்?
கொரியா போகணும்.
ஆ நல்லா இருக்குங்க.
இது நான் ஸ்கூல் படிக்கும்போது போட்டது.
Really super. வந்தோம் அந்த சைடு வரும்போது என்னன்னா, உள்ள சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம்.
ம்.
வந்தால் இந்த பேக் கொஞ்சம் அழகாக இருந்தது பார்க்க.
பேக்கா கூட இது என்ன பண்ண, செல்லினுக்கு lunch box கொடுத்து விட்லாமா காலேஜுக்கு?
கூட கொடுத்து
ஆ சரி போகலாமா, வாகனத்தில் ஏறலாமா?
ம்
50 கிலோமீட்டர் தாண்டி வந்து பர்ச்சேஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே போட்டா
அவ்வளோதான்.
பைக்கில் வந்ததுனால எங்கேனாலும் நின்று என்னனாலும் சாப்பிட்டுக்கலான்னா
பிரேக்ஃபாஸ்ட்.
ஃபஸ்ட்டு பஸ்ஸில் தான் வரலான்னு நினச்சோம்.
ம்.
பைக்கில் வந்தால் பஸ்ஸில் வந்தால் இந்த வசதிகள் இருக்காது.
திடீர்னு ஏன் மனமாற்றம்?
பஸ்ஸில்னா ஏதோ கடமைக்கு வந்துட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். இது ஒரு டூர் மாதிரி ஆயிரும். எக் பப்ஸு, கோலி சோடாவா?
நினச்ச இடத்துல இறங்கிக்கலாம். தண்ணி வேணும்னா திடீர்னு வாங்கி குடிச்சுக்கலாம்.
வெயில் அந்த அளவுக்கு இல்லை, அதனால் பிரச்சனை இல்லை. என்ன இப்போ எங்கே வந்திருக்கோம்?
இன்னைக்கு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கு. காட்டாங்குளத்தூர் bus stand.
Kattankulathur.
கூட என் ஃப்ரெண்ட்ஸ் வீடுலாம் இருக்குது. ஆனால் இப்போ டெவலப் ஆனதுனால எந்த தெருவுன்றதே மறந்து போச்சு. அவங்க பேர் வந்து காந்திமதி.
காந்திமதியா? ஆக்டரா?
இந்நேரம் கல்யாணம்லாம் ஆகிட்டு இருக்கோம். காந்திமதி, மீனா, ஹேமா.
எல்லாம் இங்கே இருக்காங்களா?
ம்.
இங்கேருந்து தாம்பரத்துக்கு வேலைக்கு வருவாங்களா?
ஆமாம்.
Lime soda.